Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். அக்கா மாடு பால் கறக்க வீடியோ போடுங்கன்னு சொல்லி ஒரு தம்பி ரெகுலராக வந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்காரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து அம்மா வீட்டு மாடு தான், நேற்று எடுத்த வீடியோ தான். இந்த மாடு வந்து ரொம்ப டல்லாயிடுச்சுல்ல. ரீசன் பார்த்தீங்கன்னா இதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் ஒரு லைவ் கூட போட்டிருந்தேன்ல. உடம்பெல்லாம் சரியாயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, ஒரு மூணு நாலு இன்ஜெக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப டல்லாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பச்சை புல்லே வந்து கிடைக்கல, வெறும் வைக்கோல் மட்டும்தான். எல்லாருமே அவங்கவுங்க நிலத்துல வந்து விவசாயம் பண்ணதுனால புல்லெல்லாம் எதுவுமே இல்லாததுனால மாடுக்கு வந்து ரொம்ப அப்படியே பச்சை புல்லே சாப்பிடாதனால மாடு ரொம்ப ஒல்லியாயிடுச்சு. போக போக சரியாயிடும். இப்போ வேர்க்கடலெல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டோம்னா அந்த கொடியெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா மாடு வந்து நல்லா புசு புசுன்னு ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்கும். யாரும் வந்து கமெண்ட்டில் கழுவி ஊற்றாதீங்க. இன்றைக்கி வந்து பால் கறக்க போகிறேன். பால் கறக்கிறத வந்து நான் லைவாக உங்களுக்கு வந்து அந்த சவுண்டோடு வைக்கிறேன். எப்படி நான் பால் கறக்கிறேன்றதை பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் எனக்கு வந்து அடிக்கடி கமெண்ட்டில் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, அக்கா பால் கறக்க வீடியோ போடுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக தான் இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வந்து ரெகுலராக இந்த கமெண்ட் வந்து டெய்லியும் வந்துடும் கண்டிப்பாக. இதில் நான் எந்த சீனுமே கட் பண்ணல. மொத்தமாக ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நான் பால் வந்து கறந்து முடிச்சிட்டேன். மொத்தமாக ஒரு மூணு லிட்டரு போல் பால் கறந்துச்சு. இந்த மாட்டில் பால் கறக்கிறதுக்கு வந்து அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். இது வந்து ஜெர்சி கிராஸ் தான். எப்போவுமே ஜெர்சி கிராஸில் பால் கறக்கிறது, ஜெர்சி மாடுனாலே கொஞ்சம் காம்பு எல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும். இது ஜெர்சி கிராஸ் தான், ஒரிஜினல் ஜெர்சி கிடையாது.
காலையில் ஒரு நாலு, ஈவினிங் ஒரு மூணு போல் கறக்கும். இப்போ உடம்பு சரியாகாததுனால கொஞ்சம் வந்து பால் கறவை கம்மியாயிடுச்சு. போக போக சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்படியே விட்டுட்டோம். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே வந்து சட சடான்னு கறந்துரும். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு காம்பு கறக்கும் போது இன்னும் ரெண்டு காம்பில் ஆட்டோமேட்டிக்காக வந்து பால் வந்து ஒழுக ஆரம்பிச்சிரும். இந்த மாடு வந்து இப்படி தான் இருக்கும். மற்றபடி நல்ல சூப்பரான மாடு, ரொம்ப சாதுவாகவும் இருக்கும். ஆனால் கண்ணுக்குட்டி பயங்கர சேட்டை. அடுத்து உங்களுக்கு பால் கறவையில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து கையை வந்து மடக்கி பிடிச்சி கறக்கிறேன்ல, அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்படி மடக்கி பிடிச்சி கடிச்சா மாடுக்கு வந்து வலிக்காதா, அதனால தான் மாடு உதைக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. வலிக்கெல்லாம் வலிக்காது. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா மிஷினில் பால் கறப்பாங்க. அந்த பால் கறக்க மிஷின் வந்து அந்த காம்பில் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த ரப்பர் வந்து நல்லா டைட் பண்ணும். அதுவே வந்து மாட்டுக்கு வலிக்காது. அப்போ வந்து நம்ம கையை வச்சு இழுக்கிறது வந்து வலிக்காது இல்லை, நம்ம வந்து மடக்கி போட்டு கறந்தாலும் வலிக்காது, ப்ளஸ் இப்படி இழுக்கும் போதும் வலிக்காது. ஏன்னா அதோட வேலையே வந்து பால் கறக்கிறது தானே, அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கவும், வலிக்கெல்லாம் வலிக்காது, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு வந்து இப்படியே பழகுனதுனால நான் வந்து கையை மடக்கி வச்சு கறக்கிறேன். அப்போ தான் வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாகவும் கறப்பேன், அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதனால் வந்து இப்படி மடக்கி பிடிச்சி கறக்கிறது வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது. யாரெல்லாம் எப்படியெல்லாம் பால் கறப்பீங்கன்னு சொல்லி அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கறப்பாங்க. நானுமே வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் பார்ப்பேன். ஒரு சில அவங்க பற கறக்கிறது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கும், இவங்க இப்படி கறக்குறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். எல்லா மெத்தடுமே எல்லாருக்குமே வரும், என்ன ஒன்று ப்ராக்டிஸ் தான். என்னோட மாடை விடவே இந்த மாடு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பால் கறந்துடும். என்கிட்ட இருக்க மாடு வந்து ஹெச்எஃப் கிராஸு, இது வந்து ஜெர்சி கிராஸ். இது வந்து கொஞ்சம் கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கும் பாலில். நம்ம பால் கறந்து எடுத்துகிட்டு போகும்போதே பார்த்திங்கன்னா அந்த ஆடை வந்து மிதக்கும். எல்லாருமே பால் சொசைட்டியில் கேட்பாங்க, ஏன்னா பால் எடுத்துகிட்டு வர சொன்னால் பால் ஆடை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நல்லா ஒரு நம்ம பால் கறந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டாலே போதும், மேலே வந்து அந்த ஆடை தனியாக கட்டிக்கும். ஆனால் ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி அந்த டிகிரி போடுவாங்கள்ல லாக்டோஸ்கோப்பி, அது போடும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக வராது. ஒரு இருபத்தாறு இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சில் தான் வரும். இதில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வரும்.